காவேரி, கங்கா எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, நல்லா தெரிஞ்சுக்கோ, அந்த வீட்டில் எனக்கு தான் அதிகமாக உரிமை இருக்குது. அதனால் நான் யாருக்கு தரணும் அவங்களுக்கு தான் அந்த வீட்டை நான் தருவேன். நான் காவேரிக்கு தான் அந்த வீட்டை விற்க போகிறேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கங்காவுக்கு கோவமாக வருது, யமுனாக்கும் கோவமாக வருது. என்னம்மா நீ சொன்னதே சொல்லிட்டு இருக்க, எங்கள் பேச்சை கொஞ்சம் கூட கேட்கவே மாட்ற, நான் விற்க வேணான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு கங்கா கத்துறாங்க. இங்கே பாருடி, பணம் வேணும்னா ஒழுங்காக ரெண்டு பேரும் வந்து கொடைக்கானலில் வந்து சைன் பண்ணுங்க, இல்லை அந்த இடத்த விற்க வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கும் பணம் தேவைப்படலை, காவேரிக்கும் தேவைப்படலை. வேணா கேளு, நர்மதாக்கு கூட எது இதில் இஷ்டம் இல்லை. உங்கள் ரெண்டு பேரால் மட்டும்தான் வீட்டை விற்கிறேன், அதை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்காக நடந்துக்கங்க, இதான் என்னோட முடிவு அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ரொம்ப கோவமாக வருது. சரி நாங்கள் கொடைக்கானல் போகிறோம், நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா, பாட்டி, விஜய், காவேரி நாலு பேருமே சேர்ந்து ஒரே காரில் போகிறாங்க. போகும்போது ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு போகிறாங்க. எனக்கு அந்த ஊருக்கு போகணுன்னாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. ஏன் அத்தை, எதுக்காக அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லை அங்கே போனால் அவரோட ஞாபகம் அதிகமாக வரும், மனசு அப்படியே ஒரு மாதிரி பாரமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விஜய் சொல்கிறாரு, சரி விடுங்க அத்தா, அதெல்லாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு வராங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, என் வீட்டுக்காருக்கு என் மேலே அவ்வளோ பாசம், சாரதா சாரதான்னு என்னையே சுற்றி சுற்றி வருவார், அதுவும் லவ் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், என் பையன் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இல்லைனா அவன் நல்லா இருந்திருப்பான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஏன் எனக்கு என்ன குறைச்சல், நான் அழகாக தான் இருந்தேன், எத்தனையோ பேர் என்னை பொண்ணு கேட்டாங்க, கடைசியில் இவர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏதோ வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு, அதனால ரொம்ப ரொம்ப இவர் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சாரதா சாரதான்னு என் பின்னாடியே தான் சுற்றிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், என் பையனுக்கு எல்லார் மேலேயும் ரொம்ப பாசம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் காவேரி, விஜய் ரெண்டு பேருமே கேட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு வராங்க. அந்த ஊர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் நிவின், யமுனா, கங்கா எல்லாருமே காரில் வராங்க. வரும்போது நிவின் கேட்டுட்டு வராரு, நீங்கள் எதுக்காக அண்ணங்கிட்ட பேசவே மாட்டீங்க, அண்ணன் ரொம்ப வருத்தப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஆமாம், அவர் என்னை இங்கே விட்டுட்டு போயிட்டாரு, அங்கே அங்கேருந்து நீ சாப்பிட்டியா நல்லா இருக்கியான்னு கேட்டால் நான் உடனே சொல்லிடணுமா, அதனால தான் நான் பேச போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அண்ணன் ரொம்ப வருத்தமாக பேசினார், கங்கா வந்து சுத்தமாக பேசவே மாட்றா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னார். அப்படி பண்ணாதீங்க, பாவம் அவர் ஊர் விட்டு ஊர் போயிருக்காரு, உங்களை பார்க்கவும் முடியாது, அட்லீஸ்ட் குரலாவது கேட்கலாம்ல, அதனால தானே அவர் ஒரு ஏக்கத்தில் பண்ணுறாரு, நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட பேசுங்க, அதுதான் நல்லது அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே வாமிட் வர மாதிரி இருக்குது. கார் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு வாமிட் எடுக்கிறாங்க. எனக்கு இந்த பொருள் பிடிக்காதுன்னு சொன்னேன், இவ தான் இதை சாப்பிட சொன்னா அப்படின்னு யமுனா கிட்ட சொல்கிறாங்க. அக்கா எனக்கு எனக்கா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாமிட் அப்படியே எடுக்கிறாங்க. ஓகேவா பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாரு நிவின். ஆ பரவாயில்ல பரவாயில்ல சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. கொடைக்கானல் போனோடனே அப்படியே அவங்க அம்மா, காவேரி, விஜய் எல்லாருமே வீட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போகிறாங்க. சாரதா போயிட்டு ஃபோட்டோவை பார்த்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த வீட்டை காவேரி பேருக்கு தான் நான் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குள்ளே கங்கா, யமுனா, நிவின் எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அவங்களும் வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. ஃபோட்டோ கிட்ட சாரதா பேசிகிட்டே இருக்காங்க. அப்படியே பார்த்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த வீடு காவேரி பேரில் இருக்கிறதுனால நான் எப்போ வேணால் என்னால் வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்படியும் கங்கா யமுனாவுக்கு கோவமும்.